துக்ளக் வாசகர் குழுவின் sanganatham நிகழ்ச்சி உங்களுக்கு தினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு 3 தொலைக்காட்சியில விவாதம்ங்கிற பேர்ல உண்மையை மறைப்பதும் பொய்யை சொல்லுவதும் ஒரு வேலையாகவே வைத்துக் கொண்டிருக்காங்க. அவங்க சொல்ற பொய்யை வெளிக்காட்டுவது, அவர்கள் சொல்லும் மறைக்கும் உண்மையை வெளிக்காட்டுவது மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில வந்து வெப்பமயமாக்குவதை பற்றி பேசியிருக்காங்க. இதில் என் கூட கலந்து விவாதிக்கிறதுக்கு டாக்டர் நாராயணன் பரமேஸ்வரன். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். வணக்கம்.
ஓகே, இப்போ இதுல அவங்க என்ன பேசியிருக்காங்க, அந்த வெப்பமயமாக்குதல் அப்படிங்கிற விஷயத்துல என்ன பேசியிருக்காங்கன்னா, பரந்தூர் விமானம் நிலையம் மாதிரி ஒண்ணு வரும்போது 15 கிராமத்துக்கு மேல அழியுது, இப்படித்தான் நீங்க வந்து நகரத்தை உருவாக்க போறீங்களா, இதுதான் மோடியுடைய திட்டமான்னு கேட்டிருக்காங்க.
மோடி வந்து திட்டம் ரொம்ப கிளியரா இருக்கு. எல்லா கிராமங்களையும் செமி அர்பன் சென்டரா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து அந்த கிராமங்களுக்கு ஜல்ஜீவன் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய கழிப்பறைகள் திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃப்ரீ கேஸ் கனெக்ஷன் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால அவர்கள் ரொம்ப சிறப்பாக தான் அவருடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, பல கிராமத்தை செமி அர்பனா மாத்துறாரு, அதனால இதை கொண்டு வந்திருக்காரு. அடுத்ததான் அவங்க பேசும்போது என்ன பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த டெல்டா மாவட்டங்கள் அதுல வந்து மரங்கள் எல்லாம் நீங்க சாய்க்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல, டெல்டா மாவட்டங்களை பண்ண வேண்டியது என்னன்னா, காவேரியில நதிகள்லேருந்தெல்லாம் மண்ணை அள்ளி பண்றதுக்காகவே நதிநீர் பிரச்சனைகளை இவங்க தீர்க்காம வைத்துட்டு இருக்காங்க. அந்த மண்ணை அழைக்கிற இதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாலே டெல்டா பகுதி மிகவும் வளமான பகுதியாக மாறிவிடுங்கிறதுல எந்த ஆட்சேபமே கிடையாது.
காவிரி ஒப்பந்தம் ஆனதுக்கு பிறகும் அந்த நிவாரண நிதியை கொடுத்து விவசாயி வாயை அடைச்சிட்டு தண்ணி வராம பாத்துக்கிட்டு மணல் அள்ளுற வேலையை பாத்துக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அதுல வந்து மோடிக்கு வந்து இந்த ரெவானா விஷயம் வந்து ஒரு பெரிய நெருக்கடி தருகிறதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க.
இல்ல, இது முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ரவணா வந்து காங்கிரஸ் அண்ட் ஜேடிஎஸ் அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது தான் பார்லிமெண்ட்ல அவர் எம்பியா எலெக்ட் ஆனார். அதனால அங்க மோடிக்கு வேலையே இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து முக்கியமா இது லா அண்ட் ஆர்டர், இது வந்து ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட்.
இல்ல, அதோட ரொம்ப முக்கியம் நீங்க சொல்லும் போது 30 செப்டம்பர் 2001 பாஸ்டன்ல வந்து ஒருத்தர் மாட்டுறாரு. அவர் வந்து அன்னைக்கு வாஜ்பாய் இல்லைன்னா இன்னைக்கு வந்து தலைவரா வந்திருக்க மாட்டாருங்கிறத பேர் சொல்லாம நான் சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்தது, ராகுல் என்கின்ற ஒரு மனிதன் இல்லைன்னா இந்த பெண்கள் பாதுகாப்பே இந்தியால இருக்காதுங்கிற மாதிரி சொன்னார். அதுக்காக தான் இதை சொன்னேன்.
அது சரி, இந்தியாவில் பெண்கள் பாதுகாப்பு மிகவும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. அது எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது.
ஓகே, சோ அப்ப இன்னொரு விவாதத்துல என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த மாடு ஆடு கோழி எல்லாமே இப்ப வந்து காணாம போயிடுச்சு, குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட கேக்குறாங்க.
இல்ல, அது நம்ம 2019 வந்திருக்கிற ஒரு சென்சஸ் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, மாடுகளுடைய சதவீதம் 70% உயர்ந்து இருக்கிறதாவும் ஆடுகளுடைய சதவீதம் 15% உயர்ந்து இருக்கிறதாவும் தான் கணக்குல கூறியிருக்கிறார்கள். இவர் சொல்றது சுத்த பொய்
இவங்க அம்மா மாடை மட்டும் கணக்கில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப தீவிரம் அடைந்து வருகிறதா வார்த்தை போர் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வச்சுட்டு பேசியிருக்காங்க.
இருக்கலாம்.
உண்மையிலேயே தீவிரமா அடைஞ்சிட்டு வருதா இந்த வார்த்தை போர் அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம முன்னா வைக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம எப்போதுமே வந்து ஒரு 5-6 விஷயம் இவங்க தமாஷா இந்த மாதிரி பொய் சொல்றது, உண்மையை மறைக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டா கூட நம்ம மெயினா பண்றது வந்து ஒரு முக்கியமான 3 விஷயத்தை எடுத்து பேசுவோம். அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரியான முக்கியமான விஷயம் நாம எடுத்து மக்களுக்கு சொல்லணும்?
இன்னைக்கு ரெண்டு விஷயம் பேசலாம்னு இருக்கேன். ஒண்ணு வந்து தீவிரமடைகிறதா இந்த வார்த்தை போர், கூர்மையடையும் மோதல், வியூகம் வகுப்பது யார், பிஜேபியா இந்திய கூட்டணியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
இல்ல, இப்ப வந்து 400 சீட்டை ஜெயிக்க போறேன்னு மோடி பேசுறாரு. 272 ஜெயிக்க முடியுமா இல்லையாங்கிற கடுப்புல இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல தான் இந்த வார்த்தை போருங்கிறது வருது. வார்த்தை போருங்கிறது இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்து இருந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. மோடி ஐயா என்ன சொல்றாரு, பஞ்சாப் பாகிஸ்தான்ல வந்து துவா போடுறாங்க, துவா பண்றாங்க, ஐயா ராகுலை எப்படியா ஜெயிக்க வைங்க, அப்பதான் எங்க நாடை காப்பாத்த முடியும், சிதம்பரம் மிஷின் அனுப்புவாரு, பணம் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க துவா பண்றாங்க. அதை அவர் மையுறுத்தி எடுத்து சொல்றாரு. பாகிஸ்தான்ல பண்றாங்கன்னு உடனே இவங்க முஸ்லிம்ஸ் திசை திருப்புறாங்க. பாகிஸ்தான் பாகிஸ்தான் தான், இந்தியன் இந்தியன் தாங்கிறதுல இந்தியான்னு எடுத்துக்கிட்டா முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்துவரா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் இந்தியன் தாங்கிறதுல நமக்கு ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. இப்போ அடுத்த பிரச்சனையை நீங்க பாத்தீங்கன்னா இவங்க விவாத போர்ல வர்றது, உன்னுடைய தாலியை எடுத்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அது ஏன் வைக்கிறாருன்னா, இவங்க டிஸ்ட்ரிபியூஷன் ரீடிஸ்ட்ரிபியூஷன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இப்ப மேனிபெஸ்டோலயே அந்த வார்த்தை இல்லைங்கிறாங்க. ஒருவேளை ரெண்டாவது பிரிண்ட் அடிக்கும் போது நெஞ்சுக்கு நீதியில சில பக்கங்கள் எல்லாம் நீக்கின மாதிரி மேனிபெஸ்டோல இருந்து நீக்கிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எல்லா பத்திரிகையிலையும் அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷனை பத்தி வந்தது. ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது 5 வருடத்துக்கு ஒரு முறை பண்ணுவீங்களா, 10 வருடத்துக்கு ஒரு முறை பண்ணுவீங்களா, எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வேணும் இல்லையா? சோ இந்த விவாத போர் கண்டிப்பா ஜூன் 1 2ஆம் தேதி வரைக்கும் தொடரத்தான் செய்யும். தர்மமா அதர்மமாங்கிற கேள்வி விவாதத்துல வரத்தான் செய்யும்.
கரெக்ட். காங்கிரஸ் பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி வருகிறது. ஏன்னா நிச்சயமா நம்ம 50க்கு கம்மியா தான் நம்ம ஜெயிப்போன்ற ஒரு எண்ணத்திலையோ என்னவோ பொய் வாக்குகளை அள்ளி வீசுகிறது. எப்படியாவது யாராவது கொஞ்சம் பேர் இதுல மாட்டினா மாட்டட்டுமே அப்படிங்கிற ஒரே ஒரு நப்பாசைனால் தான் நம்ம அதை சொல்லணும். அடுத்த கேள்வி, இந்த மூன்றாம் கட்ட தேர்தலில் காங்கிரஸ் பிஜேபி எப்படி வியூகம் வகுத்துள்ளது, யார் முந்துகிறார்கள்?
இப்போ மூணாம் கட்டத்துல ஒரு தேர்தல் நடக்க போகுது. அதுல பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 3 தேர்தல்ல ஜெயிச்சது 41 சீட்டு, 2 தேர்தல்ல ஜெயிச்சது 24 சீட்டு, ஒரே ஒரு தேர்தல்ல ஜெயிச்சது 9 சீட்டு, ஒரு தேர்தல்லையும் ஜெயிக்காதது 2 சீட்டு. இதுதான் பிஜேபியோட நிலைமை. ஆனா காங்கிரஸ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா 45 தொகுதிகள் ஒரு முறையும் ஜெயிக்காது இந்த கடந்த 3 தேர்தல்ல. 21 தொகுதிகள் வந்து ஒரு முறை ஜெயிச்சிருக்காங்க, 8 தொகுதி வந்து 2 முறை ஜெயிச்சிருக்காங்க, ஒரே ஒரு தொகுதி தான் 3 முறையும் ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. சொல்ல போனா அவங்களுடைய ஓட் 2019 வந்த வாக்குகளை நீங்க பாத்தீங்கன்னா 20% கம்மியா 5 தொகுதிகள்லையும், 20ல இருந்து 30% 12 தொகுதியும், 30ல இருந்து 40க்கு 34 தொகுதியும், இப்படித்தான் அவங்க வாக்கே வாங்கியிருக்காங்க. இந்த 5 வருடம் அவங்க அந்த தொகுதிக்கு என்ன பண்ணிட்டு அவங்க இந்தியாவை ஜெயிக்க போறாங்கிற கேள்வி நம்ம முன்னாடி வருது. சோ அந்த ஆங்கிள் இருந்து பாக்குறதா இருந்ததுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய டிசாஸ்டரா இருக்குங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு நியாயமா ஒரு கேள்வி இதுல வரலாம், அவர் ஏன் அமேத்தியை விட்டுட்டு ராபரேலிக்கு போனாரு அப்படிங்கிற கேள்வி வரலாம். அதுல உங்களுடைய கருத்து ஏதாவது இருக்கா?
அமேதி நிச்சயமா அவர் போக மாட்டார். ஏன்னா போன தடவை வாங்கின ட்ரப்பிங்க்கு அப்புறம் அது அங்க போக பக்கமே போக மாட்டாரு. ராய்பரேலிக்கு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இது சோனியா காந்தி அதை விட்டுட்டு ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க. அதனால இந்த தொகுதி ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி வந்துருவாங்களோ இல்ல வதேரா வந்துருவாரோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு விட்டு கொடுக்காம நம்ம அந்த இடத்துல போய் நம்ம வெற்றி கொடி நாட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அங்க போய் சேர்ந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, உண்மையில இன்னொரு காரணம் வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், மூணாம் கட்ட தேர்தலை பொறுத்த வரைக்கும் குஜராத்தை சார்ந்த பெரிய அளவுல தொகுதிகள் வருது. கர்நாடகால இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதியோ 13 தொகுதியோ வருது. மத்திய பிரதேஷ் அவங்க ஆண்டுகின்ற இடம் 23 வருஷமா அதுல இருந்து வருது. சத்தீஸ்கர் இப்ப சமீபத்துல கைப்பற்றியது, அதுல இருந்து கிட்டத்தட்ட 6 தொகுதி வருது. ஸோ மூணாம் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஸ்வீப் த்ரூவா தான் பிஜேபிக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். நாளைக்கு இதே மாதிரி இவங்க ஏதாவது ஒரு விவாதத்துல சொல்ற பொய்களையும் சொல்ற மறைக்கிற உண்மைகளையும் ரெண்டு பேரும் எடுத்து சொல்லுவோம். இது வரைக்கும் தொடர்ந்து இந்த விஷயத்த தைரியமா டெய்லி நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நாளையில இருந்து இன்னும் வீரியத்தோட இதை கொண்டு போவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.